மேடையில் பேசும்போது பயங்கரமான பதட்டத்தையும் இன்னும் இன்னும் பொறுப்பாக இருக்கணுங்கிற உணர்வையும் கொடுத்த மேடை இந்த மேடை தான். அதுக்கு முழு முழு காரணம் வந்து மாரி செல்வராஜ் சார் தான். எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அந்த நன்றி பத்தாது. இந்த படத்துக்கு முதல் நாள் இல்லை, என்னை இந்த கதாபாத்திரத்துக்கு அவர் செலக்ட் பண்ணி ஆஃபீஸ்க்கு வரும்போது ஒரு வார்த்தை சொன்னார். இந்த படத்தின் இந்த கதாபாத்திரம் ஒரு ஆன்மா, ரொம்ப முக்கியமான ஆன்மா, முக்கியமான ஆத்மா மாதிரி, ரொம்ப கவனமாக பண்ணிடுங்க அப்படின்னாரு. அன்னைக்கு அவர் சொல்லும் பொழுது அதன் அர்த்தம் எனக்கு வந்து சத்தியமாக பெருசாக விளங்கலை. நடிக்கும் போதும் எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணும், இயக்குனரை தொந்தரவு பண்ணிடாமல், அவரை கஷ்டப்படுத்திடாமல், அவர் கேட்குறத கவனமாக பண்ணிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தோணும். ஆனால் அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா வரக்கூடிய ஃபோன் கால்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் பாராட்டுற விஷயமா இருக்கட்டும், என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. அந்த அதில் பயங்கர பெருமிதமாக சிரிச்சுக்கிட்டு ஒருத்தன் இருக்கான்ல, அவனாக தான் நான் இப்போ இங்கே நிற்கிறேன். என்னைய நானே பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி. அந்த பெரிய பெரிய சந்தோஷத்துக்கு வந்து முழுக்க முழுக்க மாரி சார் தான் காரணம். நான் நிறைய படங்களில் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து இவன் வந்தாலே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிடுதில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்ன ரசிகர்கள், நல்லது தான் அது, ஒழுங்காக நடிச்சிருக்கோம் அப்படின்னு தான் அப்பயும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த படத்தில் ஒரு நல்லவனாக அந்த கதாபாத்திரம் பண்ணதுக்கப்புறமா மொத்தமாக சுற்றி இருக்கிறவங்க நண்பர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உண்மையாகவே இது வரைக்கும் ஏதோ கெட்டவனாக இருந்த மாதிரி இப்போ தான் வந்து திருந்தி என்னைய மாரி சார் கூட்டு போய் நல்வழிப்படுத்தி, போ தொலைஞ்சு போ, இனிமேலாவது ஒரு நல்ல ஆசிரியர் இருந்து தொலை அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி தான் எல்லாருமே அப்படி தான் பாராட்டுறாங்க. நிறைய பேர் வந்து ஃபோனில் பேசும்போது இல்லை மெசேஜ் பண்ணும்போதும், இனிமேல் கெட்டவனாக நடிக்காதீங்க, அதாவது இனிமேல் கெட்டவனாக இராதரா, இப்படியே இரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அத்தனை கிரெடிட்டும் வந்து மாரி சாருக்கு தான். என்னை விட்டால் நான் ஒரு அரை நாள் அளவுக்கு பேசிகிட்டே இருப்பேன் அவரை பற்றி மட்டும். நிறைய இன்டர்வியூஸில் பேசும்போதெல்லாம் மாரி சார் மாரி சார்னு அவரை பற்றி சொல்லும்போது சில பேர் கேட்குறாங்க, ஏன் திரும்ப திரும்ப அவரை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே என்ன படம் எடுக்கணும், யாருக்காக படம் எடுக்கணும் அப்படிங்கிறத சிந்தனை அளவில் மட்டும் இல்லாமல் செயல் வடிவத்திலையும் தன்னுடைய கடுமையான உழைப்பால் தொடர்ந்து எந்த விதமான அச்சமும் இல்லாமல் அழுத்தமாக சொல்கிற ஒரு இயக்குனர் மாரி சார். அப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட நடிக்கிறத நான்லாம் பெரிய பாக்கியமாக பார்க்குறேன். அப்போ அவரை பற்றி தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்போம், அப்படி தான் சொல்லுவோம். இன்னொன்று ரஞ்சித் சார், இப்படிப்பட்ட படங்கள் எடுக்கிறதுக்கு பக்கத்தில் நின்று மாரி சார் பக்கத்தில் நின்று அவருக்கு தோளில் கையை போட்டு பண்ணுங்க இப்படி அப்படின்னு சொல்கிற அந்த ஆதரவு கொடுக்குறது இல்லையா, அது ரொம்ப பெரிய விஷயம். அது நான் ரஞ்சித் சார் கூட இது வரைக்கும் நடித்ததில்லை. ஆனால் அவர் படத்தை நடித்த நண்பர்கள் வந்து என்கிட்ட அவரை பற்றி சொன்ன ஒரு விஷயம் தெரியும், நீ ஒரே ஒரு தடவை அவர் கூட நடிச்சுப்பாரு அப்படின்னு. அவ்வளோ அன்பாக இருப்பார். சக நடிகர்கள்ட்ட சக மனிதர்கள்ட்ட எல்லாத்துட்டையுமே வந்து ரொம்ப பேரன்போடு இருப்பார். மேலே கீழே வித்தியாசமெல்லாம் இருக்காது. நல்ல சாப்பாடு இருக்கும், நல்லா பார்த்துக்குவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக கூடிய விரைவில் இது வாய்ப்பு கேட்குறதுக்கெல்லாம் சொல்லலை, ஆனால் அவர் கூட நடிக்கணுங்கிறது ஆசை. அதுக்கப்புறமா எங்கள் ஹீரோ துரு, இவ்வளவு உழைப்பு வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வேறு யாரும் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா கண்கூடா முதல் நாள் அவரை பார்க்கும் பொழுது துருவ விக்ரமாவோ இல்லை அவ்வளோ பெரிய நடிகர் விக்ரம் சாருடைய மகனாவோ அவரை நான் பார்க்கல. ஒரு கிட்டானுங்கிற கதாபாத்திரமாக தான் அவரை நான் பார்த்தேன். முதல் காட்சியாக அவரை ஒரு கிளாஸ் ரூம்குள்ளார போய் இழுத்துக்கிட்டு வர மாதிரி காட்சி தான் என்னை முதல் படப்பிடிப்பாக தான் நடந்துச்சு. அந்த ஷாட்டில் வந்து உண்மையாகவே பயங்கர பசியில் இருக்கிற ஒரு பையன் எப்படி டிஃபன் பாக்ஸை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படி ஒரு பையன் இருப்பானோ அப்படிப்பட்ட பையனாக தான் கிட்டான், அதாவது துருவ் வந்து எனக்கு தெரிஞ்சார். எவ்வளவு கடுமையான உழைப்பு. ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்போ அவர் இந்த படத்துக்காக கொடுத்த உழைப்புக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நிச்சயமாக என்னால் உணர முடியுது. நிச்சயமாக நீங்களும் படம் பார்த்து உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய உழைப்பு கொடுத்தாரு. ஸோ அவருக்கு பெரிய நன்றி. ஏன்னா அப்படி ஒரு சென்ட்ரல் ஃபிகர்லேருந்து நடித்தா தான் கூட இருக்கிற சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் என்னை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன பேரும் கிடைக்கும்.